திருச்செந்தூர் கோவிலுக்கு போனவுடனே இங்கதான் முதலில் நீராடணும். திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க போறீங்களா? ஆனா முதலில் நீங்க எங்க நீராடுறீங்கன்னு தான் உங்கள் பூஜை பலிக்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கும். மிக முக்கியமான விஷயம், திருச்செந்தூர் கோவிலுக்கு போனவுடனே முருகனுக்கு காட்சிப்பட்டதுக்கு முன்பு நாம முதல்ல சுத்தமான மனமும் உடலும் வச்சு உள்ள போகணும். அதுக்காகத்தான் நவதிர்தம் கடல் என்று அழைக்கப்படும் அந்த புனித கடலில் நீராடணும். இது கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கிற கடல்தான். சூரசம்ஹாரம் நடந்த அந்த சமுத்திரம். அதுல நீராடினா பாபங்கள் கரையும், மனம் தெளிவாகும். முருகனோட அருள் கிடைக்க இந்த நீராடல் ஒரு ஆரம்ப பாவனையாக இருக்கும். நம்ம மனசுக்குள்ள உள்ள கோபம், பதட்டம் எல்லாம் அலைகளோட போயிடும். அதான் முருகன் நம்ம அருளோட வரவேற்பார். அடுத்த முறை திருச்செந்தூர் போறீங்கன்னா கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி கடலில் நெய்யா மூழ்கி ஒரு தீவிர நம்பிக்கையோட ஓம் சரவணபவான்னு சொல்லிட்டு நீராடி உள்ள போங்க. அருள் தானாக வந்து சேரும். ஓம் முருகாம்.